தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இப்போ திருப்பூர்ல ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர், அப்பா மகன்கள் இறந்து வெட்டி கொண்டு இருக்காங்க. காரணமே தெரியல. இது ஒண்ணுதான் கொலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. விழுப்புரம், கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், சுத்தமல்லி, இப்படி சுற்றி சுற்றி திருப்பூர் சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் கத்தி எடுத்தவங்க கத்தி என்னது கொலைகள் அதிகமாகிட்டு இருக்கு. எல்லா கத்தி எடுத்தவங்களாம் ரவுடி ஆகிட்டு இருக்கிறாங்க. சாதாரண விஷயத்துல கூட கொலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது, இல்ல காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றே தெரியவில்லை. இப்ப தமிழ்நாட்டுல வந்து திருப்பூர் தான் வந்து கொலை, அதாவது கிரைம் ரேட் அதிகமாக இருக்கிறது. அதாவது குற்றங்கள் அதிகரித்திருப்ப இருக்கும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்னா அது திருப்பூர் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரைமுமே, ரேப்பு, பாக்ஸோ கேஸ் உள்பட எல்லாமே அதிகமாக நடப்பது திருப்பூர்ல தான். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதுக்காக மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து மாவட்டங்கள்லாம் வந்து இல்லையான்னு பார்த்தா இல்லை. மதுரையில் பார்த்தீங்கன்னாலும் கொலை, கோயம்புத்தூர்ல அடுத்தடுத்து பார்க்குறோம், விழுப்பூர்ல அடுத்தடுத்து பார்க்குறோம். இதில் எந்த வித்தியாசமும் இல்லாமல் குடும்பம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். நடு ரோட்டில் கத்தி எடுத்து போய் வெட்டுறாங்க. பொலிட்டிக்கல் மர்டரே, அரசியல் சார்ந்த கொலைகளே வந்து 5 நடந்திருக்கிறது. இந்த 2024 நாம் முடியும் போது சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்ததா என்று நாம் திரும்பி பார்த்தால் மிக மோசமாக இருந்திருக்கிறது. ஒன்று போதை, அதாவது போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருளுக்கு அடிமையாவது இளைஞர்களும் சரி மாணவர்களும் அதிகமாக கொண்டிருக்கிறார்கள். இதை நான் சொல்லலைங்க, இதை முதல்வரே சொல்லியிருக்கிறார். எங்க பார்த்தாலும் தோண்டி தோண்டி போதைப் பொருளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது பெண்கள் உள்பட இதற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள், பெண் குழந்தைகள் உட்பட. இன்னொரு பக்கம் டாஸ்மாக் சாவுகள். அதற்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க, இந்த குடிச்சிட்டு வண்டி ஓட்டி அந்த டாஸ்மாக் சாவுல அதுவும் சேரும், ஏதோ ஏகப்பட்ட பேர் செத்து போயிருக்கிறாங்க. அதற்கப்புறம் திருட்டு அதிகமாக இருக்கிறது. அதற்கப்புறம் கொலை அதிகமாக இருக்கிறது. இந்த கொலையில வந்து நம்ம இன்னொரு டி சேர்த்துக்கலாம். அது திமுகவை சார்ந்த ஒரு அரசியல்வாதியின் வீட்டில் ஒரு பெண் இறந்தாள். அவங்க வீட்டில் வேலைக்கு இருந்த பெண். சமீபத்தில் இன்னொரு பெண், ஒரு குடும்பத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெண், அவளும் இறந்து போனாள். கொலை செய்ததாக சொல்லி கொலை செய்யப்பட்டாள் என்று சொல்கிறார்கள். இப்படி அதாவது நீங்க சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் இந்த காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்னு தெரியல. இதையெல்லாம் சரி செய்வதை விட்டுவிட்டு இங்கேருந்து ஹைதராபாத்துக்கு தனிப்படை அமைத்து போய் கஸ்தூரியை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்களோட சாதனை. கொலை செய்கிறவனை பிடிக்கிறது இல்லை. இன்னும் வந்து வேங்கை வயல்ல யார் கலந்தாங்கன்னு இன்னும் வரைக்கும் தெரியாது, இப்போ வரைக்கும் பிடிக்கவில்லை. அப்புறம் நம்ம சென்னையிலே பார்த்தோம், ஒருத்தர் கொலை செய்யப்பட்டது நடுத்தெருவில். அதுக்கு ரஞ்சித்துக்கும் தெரியும், அப்போ அவர் குரல்லாம் எழுப்பினார். ஆனால் இப்போ அமைதியாயிட்டார். இந்த மாதிரி பல இடங்களில் கொலை, கொள்ளை, திருட்டு இதெல்லாம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. 24 என்பது ஒரு என்ன சொல்ற, சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் மிக மோசமான ஆண்டாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது.
மேலும் எந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் சரி, அது நல்லதா கெட்டதான்னு இவங்க பார்க்கறதே கிடையாது. அதை உடனே எதிர்ப்பது இவர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. விஸ்வகர்மா என்றும் ஒரு சிறந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் அது இன்னும் அமல்படுத்தப்படவில்லை. அதற்கான ரெஜிஸ்டரேஷன்லாம் நடந்து முடிஞ்சு கூட யாருக்கும் பயன் இல்லாமல் போய்விட்டது. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது குலத்தொழிலை ஊக்குவிக்குதுன்றாங்க. அப்படின்னா அது முதல்ல குலத்தொழில் வந்து முதல்வர் வீட்டில் தான் ஆரம்பிக்கிறது. அங்கிருந்து தான் குலத்தொழிலை ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம் நம்ம. ஆனால் இது குலத்தொழிலை பற்றியதும் அல்ல, ஜாதியை சார்ந்த ஒரு விஷயமும் அல்ல. நம்மளுடைய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தற்சார்பு கொள்கையை சார்ந்தது. ஒவ்வொரு குடும்பமும் அதுவே வந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்து சம்பாதித்து கொண்டிருப்போம். அப்படித்தான் எல்லாரும் முதலாளிகளாக இருந்த காலம் போய் இன்றைக்கு எல்லாரும் தொழிலாளியாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கூடங்கள், கல்வி நிலையங்கள் வந்து நமக்கு அறிவை ஊட்டுவதுதான். தொழிலை பொறுத்த வரைக்கும் நாம் முடிவு செய்வதுதான் தொழில். அந்த தொழிலில் எதை சிறந்ததாக செய்கிறோம், சிறப்பாக செய்வோம் என்பதை நம்மளுடைய அறிவு நமக்கு கற்றுக் கொடுக்கும். பள்ளிக்கூடமே பார்க்காத நம்மளுடைய மூதாதையர்களும் சரி, முன்னோர்களும் சரி, தாத்தா பாட்டிகளும் சரி, எல்லா தொழிலையும் அவங்க செய்து கொண்டுதான் இருந்தார்கள். சிறப்பாகவே செய்தாங்க, நம்மளோட சிறப்பாகவே செய்து கொண்டுதான் இருந்தார்கள். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ் உள்ள வந்துருச்சு. பல தொழில்கள் அவர்கள் கையில் போகும்போது நாம் வழி வழியாக செய்து பல தொழில்கள் நம் கையை விட்டு போய் கொண்டிருக்கிறது. அது நெசவாக இருக்கட்டும், தச்சு வேலையாக இருக்கட்டும், இல்லை ஆசாரி வேலையாக இருக்கட்டும், நகை தொழிலாக இருக்கட்டும், பல வேலைகள், விவசாயம் கூட சேர்த்து தான் சொல்ல முடியும். இதெல்லாம் என்ன பண்ணா, நம்ம பண்ணிட்டு இருந்த தொழில் நமக்கு சோறு போட்டுட்டு இருந்தது. இன்றைக்கு அதையெல்லாம் விட்டு வெளியில வந்துட்டு இருக்கோம். இவங்க என்ன சொல்றாங்க, விவசாயி மகன் விவசாயியாக இருக்கக்கூடாதுன்னு. இருந்தா தானே நாளைக்கு சோறு கிடைக்கும். அவ புதுசா எதுவுமே தெரியாத ஒருத்தன் போய் விவசாயத்தை பார்க்க முடியுமா? அது ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் போய் பார்க்க முடியும். எனக்கு விருப்பம் இருக்கணும், அதை பற்றின ஒரு அறிவு இருந்தா தான் நான் அந்த தொழிலை பார்க்க முடியும். ஆனால் ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் அதை வழி வழியாக கொண்டு கொண்டு சேர்ப்பார்கள். அது ஒரு 3 தலைமுறை 2 தலைமுறையாவது போகும். எப்படி டாக்டர் மகன் டாக்டராக இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி டாக்டர் கிட்ட தான் கையில கொடுக்குறாங்க. இவங்க அரசியலில் அதை ஏற்றுக்கொள்வார்களாம், ஆனால் மற்ற தொழிலில் ஏற்றுக்க மாட்டாங்களா? இது என்ன நியாயம்னே எனக்கு தெரியலை. அதனால இதுல வந்து என்ன பிரச்சனை வருதுன்னா, கார்ப்பரேட் கம்பெனிகள் இந்த தொழிலை இன்றைக்கு நகைக்கடைகள் வைத்திருப்பவர்கள் தமிழர்கள் அல்ல, இன்றைக்கு தோல் தொழில் செய்பவர்கள் தமிழர்கள் அல்ல, இன்றைக்கு தச்சு வேலை செய்பவர்கள் தமிழர்கள் அல்ல, எல்லாருமே வெளி மாநிலங்கள் வேற மதத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தமிழர்களின் தொழிலாக, பாரம்பரிய தொழிலாக இருந்தவைகள் எல்லாம் நசிந்து போய் கொண்டிருக்கிறது. நெசவு தொழிலும் கையை விட்டு போயிடுச்சு. எல்லா தொழிலும் கையை விட்டு போச்சுன்னா எல்லாருக்குமே இந்த கவர்மெண்ட் வேலை கொடுக்குமா? எல்லாருமே ஐடி கம்பெனியில போய் உட்கார முடியுமா? அப்போ விவசாயத்தையும் விட்டுட்டு போனா நாளைக்கு சோறு சாப்பிட்றதுக்கு என்னதான் பண்ண முடியும்? இப்ப அந்த நிலைமைக்கு தான் தமிழகம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு விஸ்வகர்மா திட்டத்தின்படி என்னன்னா, அவர்களுக்கு இன்றைக்கு இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி, டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அவர்கள் தொழில் சார்ந்த அந்த அறிவை வந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். திறன் வளர்ப்பு, அதற்காக 15,000 ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் அவர்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அறிவை ஊட்டுகிறார்கள். கடன் 3 லட்சத்துக்கு மேலே கடன் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த குடும்பத்தில் எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்து எனக்கு தெரியும்னா அந்த தொழிலை நான் செய்வதில் என்ன தவறு இருக்கு? இல்லை இன்னொருத்தர் அதுக்காக நான் படித்து டாக்டர் ஆகக்கூடாது, இன்ஜினியர் ஆகக்கூடாது இல்லை. எனக்கு விருப்பம் இருந்தால் நான் வெளியே போகலாம். இல்லை எனக்கு இதுவே கண்டினியூ பண்ணணும்னா இதை கண்டினியூ பண்ணலாம். இன்ஜினியரிங் படித்த எத்தனை பேர் அதே வேலையில் இருக்கிறாங்க, வேற வேற தொழிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. யார் வந்து அதே இன்ஜினியர். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த ஒரு குடும்பத்திற்கு வருமானத்தை, பொருளாதாரத்தை உயர்த்துவதும் வருமானத்தை உண்டு பண்ணும் சில தொழில்களை ஏன் நாம் நசுக்க வேண்டும், ஏன் நாம் அதை விட்டு வெளியே வர வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. அது என் பொருளாதாரத்தை உயர்த்தும் என்றால் அதை நான் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது? அப்ப எந்த தொழிலுமே செய்யாம எல்லாரும் பிஏ, பிஎஸ்சி, பிஇ படிச்சுட்டு எல்லாரும் போயிட்டு ஐடி கம்பெனிலையோ இல்லை எங்கேயோ போயிட்டு தொழிலாளியாக கை கட்டி வேலை செய்வதை தான் இந்த அரசு விரும்புகிறதா? இல்லை எல்லாருக்குமே இந்த அரசு வந்து அரசு வேலையை கொடுக்குமா? இல்லை அரசு வேலையில் போனாலும் நம்ம என்ன எல்லாரும் கலெக்டராகவும் இதுவாகவும் ஆக போறோமா? இல்லையே, அங்கேயும் போயிட்டு ஒரு கிளர்க்காக உட்கார போறோம், இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்க போறோம். அதை இன்றைக்கு வந்து அரசு வந்து வேலை வாய்ப்புகளை வந்து குறைத்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர் வேலையே இன்னும் அவங்க நிரப்பப்படலை, ஏன்னா சம்பளம் கொடுக்க முடியலை. மருத்துவர்கள் நிரப்பப்படலை, பேருந்து ஓட்டுநர்கள் நிரப்பப்படவில்லை, செவிலியர்கள் நிரப்பப்படவில்லை. ஸோ உங்ககிட்ட வந்து பணம் இல்லாதப்ப நீங்க எப்படி எங்களை படிக்க வச்சு நீங்க வேலைக்கு எடுத்துக்குவீங்க? அதற்கு பதிலாக என் தொழிலை நான் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது? இன்றைக்கு பல குடும்பங்கள், ஏன் நீங்க ரொம்ப சிம்பிளா போனீங்கன்னா இப்ப செட்டியார் சிமெண்ட்ஸ் இருக்கு, டிவிஎஸ் ஐயங்கார் இருக்கு, இன்னொன்று பல தொழில் அதிபர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்கவுங்க குடும்பத்தை தானே. அப்ப பெரிய அளவுல ஒரு தொழிலை செய்பவர்கள் தங்கள் குடும்பத்தை அதில் ஈடுபடுத்தும் போது, சிறிய அளவில் தொழில் செய்பவர்கள் தங்கள் குடும்பத்தை அதில் ஈடுபடுத்துவது எவ்வாறு குலத்தொழில் ஆகும்? அதைத்தான் நாம் இங்கே கேட்கிறோம். அதற்கு அரசு உதவி செய்தால் அதை ஏற்றுக்கொள்வது தானே நல்லது. இவர் என்னமோ சமூக நீதி தொழிலாம் நாங்க சமூக நீதியை கொண்டு வரோம். என்ன சமூக நீதி? அப்ப இது வரைக்கும் நீங்க சமூக நீதியை கொண்டு வரல, அது இப்பதான் கொண்டு வர போறீங்க. அப்ப சமூக நீதி இதுல எப்படி கொண்டு வருவீங்க? என்னுடைய விவசாயம், என்னுடைய நிலத்தில் நான் என் குடும்பம் விவசாயம் செய்யுமா, இல்லை இன்னொரு குடும்பத்தை கொண்டு வந்து நான் அங்க வச்சு விவசாயம் செய்வேனா? என்ன மாதிரியான மனநிலை என்றே தெரியவில்லை. மத்திய அரசிடம் இணக்கமாக போனால் அது மாநில அரசில் மாநிலத்தில் மக்களுக்குத்தான் நல்லது நடக்கும். ஆனால் அதை சிறிது கூட புரிந்து கொள்ளாமல் இவர்கள் எல்லா திட்டத்தையும் ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து இப்படிதான் ஆயிப்போச்சு, ஒண்ணுமே நடக்கல. இப்ப அடுத்து விஸ்வகர்மா திட்டம், இப்படி பல திட்டங்கள் பாழாக போவதில் இந்த அரசுக்கு என்ன ஆசையோ தெரியவில்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.